ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். Happy new year. இதெல்லாம் வந்து நியூ இயர் அண்ட் பொங்கல்லாம் முடிஞ்சு தான் இந்த vlog-ஏ வரும். ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணி நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் அப்லோட் பண்ண வந்து டைம் இல்லை. ஏன்னா எனக்கும் வந்து கண்டினியூஸாக உடம்பு முடியாமல் போகுது. அதுக்கப்புறம் வந்து கிளைமேட் சேஞ்ச்னால பாப்பாக்கும் வந்து ரொம்ப உடம்பு முடியல, சளி, அப்புறம் வந்து நைட்டெல்லாம் தூங்குறது இல்லை, எனக்கும் தூக்கம் இல்லை. அதுவும் இல்லாமல் டியூஷன் பசங்களுக்கு எக்ஸாம் டைம், ஸோ அதனால் வந்துட்டு பிஸியாக இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து வந்து இன்விடேஷன் வைக்க வந்திருந்தாங்க. எங்கள் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் வந்துட்டு காது குத்துறாங்க. ஸோ வந்துட்டு அவங்க வரும்போது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான் vlog இது. பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து வந்துட்டாங்க அப்படின்னு வந்து ரொம்ப படபடன்னு இருந்துச்சு. நைட்டே வந்துட்டு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சிருந்தேன். மெயினாக வந்து எனக்கு குக் எனக்கு குக் பண்ணுறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அம்மா வீட்டிலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்கள் அத்தை, சித்தி, அப்புறம் எங்கள் பெரியம்மா, எங்கள் பாட்டி, பாட்டியோட தங்கச்சி இவங்கெல்லாம் வரையும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க. ஏன்னா அம்மா வீட்டிலேருந்து நான் ரொம்ப லாங்கில் இருக்கேன் அப்படின்றனால மேக்ஸிமம் வந்து அதிகமாக வந்து வரத்துக்கான சான்சஸ் இருக்காது. வேணும்னா நாங்கள் வந்து போனோம் அப்படின்னா நாங்கள் போய் வேணால் பார்த்துப்போம். அதனால் வந்து இன்விடேஷன் வைக்க வந்திருந்தாங்க. ஸோ வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கே தான் சாப்பிட்டுட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை வேணாம், நீ எதை செய்யாத, பாப்பா வச்சுட்டு நீ கஷ்டப்படுவேன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எப்படிங்க ஃபஸ்ட் டைம் வந்து வராங்க, நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருந்தேன். ஆனால் அவங்க வந்த ஒரு இதில் வந்து பதட்டத்தில் வடைக்கு ஊற வச்சிருந்தே நான் மறந்துட்டேன். போனதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. எத்தனை பேருக்கு வந்து அம்மா வீட்டிலேருந்து வராங்க அப்படின்னா வந்து கையும் ஓடாது காலும் ஓடாதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து டியூஷன் பசங்களோட நான் வந்து கிறிஸ்மா கிறிஸ்டல் வந்து கேம் வந்து கண்டக்ட் பண்ணி விளையாடிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பசங்களும் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்கூலில் தான் நாங்கள் பண்ணுவோம், டியூஷன் சென்டரில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, நாங்கள் ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் வந்து அவங்களால என்ன கிஃப்ட் வந்து கொடுக்க முடியுமோ அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு வந்து என்னோட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த எல்லோ கலர் ஹார்ட் பில்லோ வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. அண்ட் எக்ஸாமோட லாஸ்ட் டே, எக்ஸாம் வந்து நாளைக்கு முடியுது அப்படின்றனால இன்னையோட லாஸ்ட் டே டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து ஒரு பாட்லக் டின்னர் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பசங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்சது வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய மெனு எக்ஸ்பெக்டே பண்ணலை. பசங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டே பண்ணலை. பட் ஆனால் பசங்க வந்து சூப்பராக எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. பிரியாணி, அப்புறம் ப்ரான் பிரியாணி, ப்ரான் கிரேவி, நண்டு, மீன், அதுக்கப்புறம் fried rice, noodles, curd rice, chapati, paneer butter மசாலான்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த அந்த கிளிப்ஸ் எல்லாம் நான் ஆட் பண்ணுறேன். இந்த எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு பெரிய பிக் டேக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து எனக்கு அப்புறம் வந்து எனக்கு கருத்து தெரிஞ்சு எங்கள் வீட்டில் வந்த ஃபஸ்ட்டு பாப்பான்னு பார்த்தோன்னா என்னோடய தங்கச்சி தான். ஸோ அவள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், என்னோட ப என்னோட பொண்ணு மாதிரி. ஸோ வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலுன்றனால அவளோட டேக்காக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.